இப்போ நான் இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போனாங்க. ஐயப்பன் கோயில் எரிஞ்சு வந்து ஒரு இருபது பேர் செத்து போட்டாங்க. அவங்கெல்லாம் பாவம் பண்ணிட்டவங்கள. பயணிக்கு நடந்து போனான், போன பஸ்ஸுக்கார அடிச்சு தூக்கிட்டான் பத்து பேர் பதினஞ்சு பேரை. அவங்கெல்லாம் பாவம் பண்ணாங்க, மீதி பேரில் புண்ணியம் பண்ணோன்னா. விபத்துகளுக்கும் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் பயனே கிடையாது, தொடர்பே கிடையாது.
ம்.
உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ம்.
ஆனால் உன் நம்பிக்கை கடவுள் மேல இருக்கணும். இது மேலெல்லாம் நம்பினீன்னா இதெல்லாம் வரும்.
ம்.
கடவுள் இருக்கிறான், என்னை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் அவனுக்கு தான் இருக்குது, வேற எதுவுமே என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா உனக்கு எதுவுமே வராது.
ம்.
இப்போ ஒரு கோவிலுக்கு போற, கோவிலுக்கு ஏன் போற? அங்கே சாமி இருக்குதுன்ற நினைப்பு வந்ததால் தானே கோயிலுக்கு போற.
ஆமாங்க ஐயா.
அங்கே சாமி இல்லை கல் இருக்குதுன்னு நினச்சின்னா கோயிலுக்கு போவியா?
போங்க.
போக மாட்டேன். அப்போ சாமி இருக்குதுன்னா அங்கே சாமி இருக்குது.
ம். ம்.
ஒரு ரோட்டில் போற, பேய் இருக்குது அங்கே.
ம்.
பேய் இல்லை அப்படின்ட்டு போனால் அந்த பேய் உனக்கு ஒன்றும் பண்ணாது, உங்கள்கிட்ட வராது, உனக்கு தெரியாது.
ம்.
ஐயோ நான் போகிறேன், அங்கே பேய் இருக்குமோ பிசாசு இருக்குமோ பூதம் இருக்குமோன்னு நினச்சிக்கின்னு போனீங்கன்னா பேய் வந்து எதிர நிற்கும்.
ம்.
அப்போ இது எல்லாத்துக்குமே காரணமான பொருள் மனம்.
மனசு.
இந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னா எதுவுமே இல்லை, கடவுளை தவிர வேற ஒன்றும் இல்லை, மீதி எல்லாம் கற்பனை தான் அப்படின்ற முடிவுக்கு வந்தீங்கன்னா இந்த பேச்சுக்கே மிருகத்துக்கு இருக்கிற பக்குவம் கூட இந்த மனுஷனுக்கு இல்லாதக்கிறான். அவன் செத்து போட்டான் நமக்கு என்ன, இவன் செத்து போட்டான் நமக்கு என்ன, ஒரு உயிர் போச்சே, ஒரு உயிர் பிரிஞ்சுது, இந்த துன்பம் எவ்வளோ போ. ஒருத்தனை ஒருத்தன் கத்தியத்தை குத்துறான். சரி, குத்தனவன் செத்து போயிட்டான், குத்தனவன் குடும்பம் கெட்டு போச்சு. உன் குடும்பம் என்ன ஓஹோ நான் வாழ போகுது, நீ ஜெயிலுக்கு போனாலும் உன் குடும்பம் கெட்டதானடா போகுது.
ம்.
அவனும் வாழலை நீ வாழல, என்ன இதுல பயனு கண்ட நீ?
ஒன்றும் ரெண்டு.
சிந்திச்சு பாருங்க. ஒருத்தரை ஒருத்தர் கொன்னு என்ன பயனு? ஒருத்தரை ஒருத்தரை முடிஞ்சா வாழ வைக்கலாம், முடியலையா விலகி நின்னுடலாம். அழிச்சு யார் அழிச்சும் யாரும் வாழ்ந்தது இங்க சரித்திரமே கிடையாது. பெரிய பெரிய மன்னர்லாம் ஒரு மன்னரை ஒரு மன்னர் அழிச்சுக்கணும் வாழ்ந்தான், எவன் நின்னாங்க? எல்லாரும் ஒரு நாள் போய் தான் ஆகணும். மனித வாழ்வு பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நன்மையை செய்த. அதனால தான் நான் சொல்றேன், மனுஷன்றவன் கொடுத்து வாழற, மிருகன்றது எடுத்து வாழறதுன்னு. கொடுத்து வாழ தெரிஞ்சதுன்னாவே அவன் மனம் பக்குவப்பட்டதுன்னு அர்த்தம். எடுத்து வாழ தெரிஞ்சதுனாவே அவன் மனம் மிருகத்தனமா போதுன்னு அர்த்தம். யார் ஆயிடுச்சும் யாரும் இங்க நிரந்தரமா வாழ போறதில்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் கெட்டு போகக்கூடாது. நான் எல்லாரும் சொல்லுவேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. நீ நல்லா இரு முதல்ல, நாலு பேருக்கு நல்லது செய். நாலு பேர் நல்லா இருக்குன்னு நீ கெட்டு போடாத. என்னுடைய பாலிசி தான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.